இப்ப அப்படியே நம்ம திராவிட மாடல் விடிய அரசு பத்தி பார்க்கலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி திமுக எம்பி திருமதி கனிமொழி அவர்கள் ஏதோ ஒரு மேடையில இங்க இளம் விதவைகள் அதிகமாயிட்டாங்க, அதுக்கு காரணம் இங்க இருக்கக்கூடிய இந்த மதுதான், நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா மதுவை முற்றிலுமா ஒழிச்சிடுவோம், மதுவை மட்டும் கிடையாது மது ஆலைகளையும் நாங்க ஒழிச்சிடுவோம், திமுகவினர் நடத்தக்கூடிய மது ஆலைகளை கூட நாங்க மூடிடுவோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. திமுக எம்பி கனிமொழி அவர்கள் சொன்ன அந்த ஒரு விஷயத்தெல்லாம் கேட்டு அவங்க சொல்றதெல்லாம் உண்மைன்னு நம்பி இங்க இருக்கக்கூடிய தமிழக பெண்கள் திமுகவுக்கு ஓட்டு போட்டு அவங்கள வின் பண்ணவும் வச்சாங்க. ஆனா திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா இந்த மதுவை ஒழிச்சாங்களா? மது ஆலைகளை மூடுனாங்களா? இல்ல, இல்லவே இல்லை. இன்னும் அதிகமா மது ஓடிட்டு தான் இருக்கு. அதிலும் பத்து ரூபா இருபது ரூபா கூட வச்சுட்டு தான் வித்துட்டு இருக்காங்க. இதை பத்தி எல்லாம் கனிமொழி அவர்கள் கிட்ட கேள்வி கேட்கும் போது, ஒண்ணு நாங்க அது மாதிரிலாம் சொல்லவே இல்லையே, நாங்க இது மாதிரியான வாக்குறுதி கொடுத்த மாதிரியே தெரியலையே, கண்டிப்பா திமுகவினர் இது மாதிரிலாம் வாக்குறுதி கொடுத்திருக்கவே மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்படி இல்லைன்னா எந்த ஒரு பதிலும் சொல்லாம ஓடி போயிடுறாங்க.
தமிழ்நாட்டுல மதுவிலக்கு சாத்தியமா சாத்தியமற்றதா?
வாய் பேசவே வாய்ப்பில்லையே.
போன வருஷம் கள்ளக்குறிச்சியில கள்ளசாராய மரணங்கள் நடந்தது. கண்டிப்பா யாரும் மறந்திருக்க மாட்டீங்க. அந்த கள்ளசாராய மரணங்களுக்கு காரணமா இருந்த கண்ணுக்குட்டி அப்படின்ற ஒரு நபரை கைது செஞ்சிருந்தாங்க. இப்பதான் ரீசெண்டா அந்த கண்ணுக்குட்டிக்கு ஜாமீனை கொடுத்து வீட்டுக்கும் அனுப்பிட்டாங்க. இப்போ அதே கள்ளக்குறிச்சியில திமுக இளைஞரணி கூட்டம் ஒண்ணு நடந்திருக்கு. அந்த கூட்டம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா சாப்பாடு போடும்போது கூடவே பீர் பாட்டிலும் வச்சிருக்காங்க, மதுவுடன் சேர்ந்து விருந்தும் வச்சிருக்காங்க. அந்த மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறமா சாப்பாடு கூட பீர் கொடுத்தாங்க இல்லையா, அந்த வீடியோவானது செம்ம வைரலா போயிட்டு இருந்தது. இந்த வீடியோ வைரலா போனதுக்கு அப்புறமா தமிழகத்துல இருக்கக்கூடிய ஊடகங்கள் அந்த வீடியோ குறித்தான செய்திகளை போட ஆரம்பிச்சாங்க. இந்த செய்தியானது மக்கள் கிட்ட பயங்கரமா ரீச்சும் ஆயிடுச்சு. அதுக்குள்ள அந்த திமுக இளைஞரணியில இருக்கக்கூடியவர்கள் என்ன தெரியுமா பண்ணியிருக்காங்க, இந்த வீடியோ எல்லாம் யாரும் நம்பாதீங்க, இது ஃபேக் நியூஸ், இது மாதிரியான விஷயங்கள் இந்த இளைஞரணி கூட்டத்துல நடக்கவே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்காங்க. பிரஸ் மீட்டும் வச்சிருக்காங்க.
நாங்கள் அனைவரும் சென்று விட்ட பிறகு தனியார் மண்டபத்தில் உள்ள உணவு கூடத்தில் சில பேர் மதுவுடன் உணவு அருந்தியதாக பரப்பப்பட்ட ஒரு வீடியோவுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
நோ, என்னண்ணா இப்படி பச்சையா போய் சொல்ற? உன் பக்கத்துல ஒருத்தர் உட்கார்ந்துங்கிறாரு பாத்தியா, அவரு தான் அங்க சப்ளையர் வேலையை பார்த்துட்டு இருந்தாரு. அந்த வீடியோவை பார்த்தாலே தெரியும் அவரு தான் இதுன்றது நல்லாவே தெரியும். இவ்வளவு பச்சையாவா நான் போய் சொல்லுவேன், ஆஹ் மாட்டிக்கிற மாதிரியா போய் சொல்லுவேன்? தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அடிக்கடி விளம்பரத்துல எல்லாம் வருவாரு. தயவு செய்து யாரும் மதுவை குடிக்காதீங்க, யாரும் போதைப் பொருளுக்கு அடிமையாகாதீங்க, நான் உங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு நபரா சொல்றேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாரு. ஆனா இந்த ஊபிஸ்கள் பாருங்களேன், முதலமைச்சர் ஸ்டாலின் பேசுறதை கூட இவங்க யாரும் கண்டுக்கவே மாட்டேன்றாங்க.
இத்தனைக்கும் அவர் முதலமைச்சர் மட்டும் கிடையாது, திமுகவின் தலைவரும் கூட. அந்த கட்சியின் தலைவரே சொல்றாரு. ஆனா அந்த கட்சியில இருக்கக்கூடிய தொண்டர்கள் தலைவர் பேச்சை கேட்கறதே கிடையாது. இந்த வீடியோ ஆரம்பிக்கும் போது காஷ்மீர் மாநிலத்தை பற்றியும் அந்த மாநிலத்துடைய முதலமைச்சர் சட்டமன்றத்துல பேசின விஷயங்களை குறித்தும் அவர் எப்படி உண்மையை ஒத்துக்கிட்டு இந்த நாட்டுக்காக என்னெல்லாம் பேசியிருந்தாரு அப்படின்றத பத்தி நம்ம பார்த்தோம். இப்ப நம்ம தமிழக முதலமைச்சர் தமிழக சட்டப்பேரவையில என்ன மாதிரி பாலிஷ் பண்ணி விஷயத்தை பேசியிருக்காரு அப்படின்றத பத்தி பார்க்கலாம். மேலே பாம்பு, கீழே நரிகள், குதித்தால் அகழி, ஓடினால் தடுப்பு சுவர், ஒரு பக்கம் ஒன்றிய அரசு, இன்னொரு பக்கம் ஆளுநர், போதாக்குறைக்கு நிதி நெருக்கடி வேற. இவ்வளவு விஷயத்தையுமே கடந்து நாம சாதனை படைச்சிருக்கோம். இது கட்சியின் அரசு கிடையாது, ஒரு கொள்கையின் அரசு அப்படின்ற மாதிரிதான் நாங்க செயல்பட்டுட்டு வந்துட்டு இருக்கோம். நாம சாதிச்சது ஒன்னும் தனி மனித சாதனை கிடையாது, ஒட்டுமொத்த அமைச்சரவையின் சாதனை அப்படின்ற மாதிரி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காரு. ஆமா, அப்படி என்ன சாதனை தான் நம்முடைய திராவிட மாடல் அரசு பண்ணிடுச்சு? கடந்த நான்கு வருடங்களாக என்ன சாதனையை நம்முடைய திமுக அரசு பண்ணிருக்கு? ஸ்டிக்கர் ஓட்டினாங்க, ஸ்டிக்கர் ஓட்டினாங்க, ஸ்டிக்கர் ஓட்டினாங்க, ஸ்டிக்கர் ஓட்டினதை தவிர்த்து வேற என்ன சாதனையை திமுக பண்ணிருக்கு? இதை விட இன்னொரு மேட்ரு பேசியிருப்பாரு, அது இதை விட சம ஃபன்னா இருக்கும். இது பாருங்க. ஸ்டாலின் என்றால் சாதனை, கருணாநிதி இருந்திருந்தால் ஸ்டாலின் என்றால் சாதனை சாதனை என்று சொல்லியிருப்பார். ஸ்டாலின் என்றால் சாதனைன்னு கருணாநிதியே சொல்லியிருப்பார் அப்படின்னு யார் சொன்னா? ஸ்டாலினே தான் சொல்றாரு. ஓஹோ, இதுதான் நமக்கு நாமே திட்டமா? நம்மள யாரும் பாராட்ட மாட்டாங்க, கண்டிப்பா பாராட்டவே மாட்டாங்க. அதனால நமக்கு நாமே அந்த திட்டத்தின் கீழே நம்மள நாமளே பாராட்டிக்கலாம், நமக்கான விருதை நாமளே கொடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இப்போ திமுக இதை மாதிரிலாம் பண்ணிட்டு வருது. இவ்வளவு விஷயங்கள் பேசினது போதாதுன்னு சொல்லி இன்னும் சில விஷயங்களை குறித்தும் பேசியிருப்பாரு. வேர்ஷன் டூ பாயிண்ட் ஓ அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி பேசியிருப்பாரு. அதாவது இதுவரைக்கும் நாம பார்த்தது எல்லாமே திராவிட மாடல் அரசனுடைய வேர்ஷன் ஒன் பாயிண்ட் ஜீரோ தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் நீங்க வேர்ஷன் டூ பாயிண்ட் ஓ பார்க்க போறீங்க அப்படின்ற மாதிரி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருப்பாரு. வேர்ஷன் டூ பாயிண்ட் ஓனா ஓஹோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் திமுக தான் ஆட்சி அமைக்க போகுது அப்படின்றத சூசகமா சொல்றாரு போல.
அட கன்றாவியே.
வேர்ஷன் ஒன் பாயிண்ட் ஓலயே சொல்றதுக்கு பெருசா ஒண்ணும் கிடையாது. பெருசா யாருமே திருப்திகரமாவே இல்ல, எல்லாருமே அதிருப்தியில தான் இருக்காங்க. இந்த லட்சணத்துல டூ பாயிண்ட் ஓன்னு வேற சொல்றாரு. இன்னும் பத்து மாசத்துல தேர்தல் வரப்போகுது. இந்த நாலு வருஷத்துல செய்யாத சாதனைய இந்த பத்து மாசத்துல அப்படி என்னத்தை செஞ்சிட போறாங்க? சரி, அதெல்லாம் அவங்களுடைய பாடு, அதை பத்தி எல்லாம் நமக்கு கவலையே கிடையாது. வேர்ஷன் ஒன் பாயிண்ட் ஓ இருக்கு இல்லையா, இது டோட்டல் ஃபெயிலியர். மக்கள் எல்லாருமே அதிருப்தியில தான் இருக்காங்க, ஒருத்தவங்களும் திருப்திகரமாவே இல்ல. சோ கண்டிப்பா டூ பாயிண்ட் ஓக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. இப்போ திமுக ஆட்சியில நடந்த பெரும் சாதனைகளை குறித்து பார்க்கலாமா? இந்த இமேஜை பாருங்க. தமிழ்நாடு அவுட் ஆஃப் கண்ட்ரோல், தமிழக முதல்வர் ஸ்டாலின் ஒப்புதல் வாக்குமூலம்.
சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டில், கொலை பழி வாங்கலில், கொள்ளையில் வழிப்பறிகளில், போதைப் பொருள் புழக்கத்தில், ஊழல் மோசடிகளில், லஞ்ச லாவண்யத்தில், நிர்வாக சீர்கேட்டில், பெண்களுக்கு எதிரான குற்றங்களில், பொய் பேசுவதில், சாராய விற்பனையில், கடன் வாங்குவதில், தமிழ்நாட்டை அடகு வைப்பதில், கொலை, கொள்ளை, வன்முறை மற்றும் போதைப் பொருட்கள் புழக்கத்தில் தமிழ்நாடு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்ற மாதிரி இந்த இமேஜ்ல சொல்லியிருக்காங்க. அதாவது இது எல்லாமே தமிழக எதிர்கட்சிகள் எடுத்து வச்ச வாதங்கள் தான். திமுக அரசை குறித்து அவங்க விமர்சனம் பண்ணாங்க இல்லையா, ஆதாரத்தோட விமர்சனம் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அந்த லிஸ்ட் தான் இது எல்லாமே. கடைசியாக இப்ப நடக்கக்கூடிய இந்த திமுக ஆட்சியை கலாய்க்கிற மாதிரி மறைந்த திமுக தலைவர் கருணாநிதி ஒரு பெரிய சம்பவத்தை பண்ணிட்டு போயிருக்காரு. இதை கொஞ்சம் பாருங்க. சட்டமன்றம் நடைபெற்று கொண்டிருக்கும் போது அமைச்சரவையில் மாற்றம் செய்யலாமா? சட்டமன்றம் நடந்துட்டு இருக்கும் பொழுது அமைச்சரவையில யாராச்சும் மாத்துவாங்களா, அது தப்பு கிடையாதா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்விய மூணு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினாறு அப்பவே மறைந்த திமுக தலைவர் கருணாநிதி கேட்டிருக்காரு. அந்த காலத்துல கருணாநிதி அவர்கள் எதிர்கட்சியை பார்த்து கேட்ட கேள்வியானது இப்போ இந்த காலத்துல திமுகவை பார்த்து கேட்கிற மாதிரி இருக்கு. கரெக்டா ஆப்டா பொருந்தது. சட்டமன்றம் நடந்துட்டு இருக்கும் பொழுது அமைச்சரவையை மாத்தக்கூடாது அப்படின்ற மாதிரி கருணாநிதியே சொல்லியிருக்காரு. ஆனா அந்த ஒரு விஷயத்த சட்டம் பண்ணாம நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்துடைய அமைச்சரவையை மாத்திருக்காரு. அதனாலதான் இந்த இமேஜ்ல கருணாநிதியை மதிக்காத ஸ்டாலின்னு மென்ஷன் பண்ணிருக்காங்க. இந்த திமுகவே எப்பவுமே இப்படிதாங்க. இவங்க எதிர்கட்சியா இருக்கும்பொழுது எந்தெந்த விஷயத்திற்கு எதிராக பேசுவாங்களோ இவங்க ஆளுங்கட்சியா வந்ததுக்கு அப்புறமா அதே தான் பண்ணுவாங்க. அந்த காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் இவங்க இதே மாதிரிதான் பண்ணிட்டு வராங்க. சோ அதான் கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நான் வணக்கம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.